மக்கள் மன்னதே அன்பாலே அண்ணன விழா பீரன பெரிய பேரணே மன்னார் கோபிச்சுங்க வீச்சை எவன் குரல் தான் வீச்சனியால் இல்ல கடல் தான் கல் தானே மன்னர்களை உனக்கு கட்ட வர்றா அர்ப்பயில்விட்டு சடங்கடா <laughs> ஜக்மா <laughs> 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 கொஞ்சம் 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 மூவ் ஆகுங்க அப்படியே கொஞ்சம் மூவ் ஆகிட்டே இருங்க சார்

வரநா உங்க பிஜை உங்க பீஜிர வர உங்க விஜய் உங்க பீஜன் எலி ஏமா கூற உங்க விஜய் நான் வர தோழர்களே பிறப்புக்கும் எல்லா சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய நம்முடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் பார்ப்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும் அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும் வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளாய ஏற்று சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் அதாவது செக்யூலர் சோசியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றிக் கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்